அன்பு All India Kurubagowda Sangam நிர்வாகிகளுக்கும் நமது சங்க உறுப்பினர்களுக்கும் குறும்பின சொந்தங்களுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள் வைக்கிறேன். அதாவது கர்நாடகா சித்தப்பா குறிகார் வந்து கர்நாடகாவிலேருந்து நம்மளை தொடர்பு கொண்டார். இந்த மாதிரி ராணி அகல்யாபாயுடைய முந்நூறாவது ஜெயந்தியை முன்னிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து ஹரித்வார் வரை நாம் ஜோதி சுடரை கொண்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் உங்கள் தலைமையில் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதாவது லயன் ஜி ராஜா உங்களுடைய தலைமையில் தான் பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ பக்கத்தில் எம்ஜிஎம் மணிசங்கரும் கூட இருக்கிறாரு. அப்போ சரி நானும் பெருமைக்காக ஒத்துக்கிட்டேன். அப்புறம்தான் யோசனை பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய் செலவாயிடுது. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது ஏற்பாடுகள்லாம் பண்ணோன்னா முதி மொழி பிதுங்கிருச்சு எனக்கு. அதுக்கப்புறம் கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத தலைவரை, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அவர் கட்சியில் தான் நான் இருக்கிறேன். ராஷ்ட்ரிய சமாஜ் கட்சியுடைய ராஷ்ட்ரிய சமாஜ் பக்ஷாவுடைய மாநில தலைவராக இருக்கிறேன். இருந்தாலும் என்னை கேட்காம அவர் செய்ய மாட்டார், அவரை கேட்காம நானும் எதுவும் செய்ய மாட்டேன். சரி ஓகே நீங்களே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டு அவர்கிட்டே ஒப்படைச்சிட்டேன். அவர் என்ன பண்ணார், என்ன தலைவரை பண்ணுறது, உருவ பொம்மையை பண்ணணும், அந்த அப்புறம் வேனு ரெடி பண்ணணும், அந்த வேனுக்கு அலங்காரம் பண்ணணும், அந்த வேனுக்கு டீசல் போடணும், வாடகை கொடுக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். சரி நீங்கள் ஏதோ ஏற்பாடு பண்ணுங்கள், அவனுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு பழக்கம் இருக்குது, எல்லோரும் வந்து டொனேஷன் கொடுக்குப்பாங்க, நீங்கள் ஏதோ ஏற்பாடு பண்ணி செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் வந்து நிறைய மகாணங்களோட நிறைய சித்தர்களோடு நிறைய மடங்களில் வந்து அவர் போய் பழகுறாரு, பேசுகிறாரு, இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து அந்த மடாதிபதிகள் தான் வந்து இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் கர்நாடகாவிலேருந்து நம்ம சித்தப்பா குறிகாருடைய வேண்டுதலின் பேர்லேயும் நமது விஜய் சிங் பால் அவர் தான் மு முக்கியமாக வந்து வழிகாட்டுதல் அவர் தான். விஜய் சிங் பால் தான் வந்து இந்த ஜோதியை வந்து அவர் அவர் மூலியமாக தான் அவர் ஹரித்வார் கொண்டு போகிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், எங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்றதுனால நானும் நமது மணிசங்கர் தான் வந்து இதை ஏற்பாடு பண்ணோம். இன்றைக்கி வந்து மணிசங்கர் வந்து திறமையில் வந்து அவருடைய அந்த அம்மாவுடைய உருவ உறவு பொம்மையை பண்ணி அந்த பொம்மையை தூக்கி அந்த வேனுக்குள்ளே வச்சு அலங்காரம் பண்ணி அங்கே வந்து சித்தராம சித்தராமானந்த சுவாமிகள் மூலிமா, அதாவது அவங்க காய் வந்து நேற்று மார்ச் இருபத்தி நாலு தேதி காலையில் ஆறு மணிக்கு தொடங்கி வச்சுட்டாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஒப்படைச்சிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தொப்பூர் சாரி மத்தூர் மத்தூர்லேருந்து கிருஷ்ணகிரி, ஒசூர், அத்திப்பள்ளியில் கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும், அதுக்குண்டான செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டார். ஆமாம், நாலஞ்சு மாவட்டத்தையும் நீயே பார்த்துக்கிட்டு எனக்கு கொடுத்துருக்கு ஒரு மாவட்டம் தானே, இது கூட நான் செய்யலைன்னா அப்போ என்னத்துக்கு நான் வந்து ஒரு தலைவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச நண்பர்களெல்லாம் கேட்டவொடனே அவங்க மத்தூரில் வந்து சாப்பாடெலாம் வந்து கா சாயங்காலம் மத்தியானம் அவங்க பண்ணுறேன்ட்டாங்க. நமது டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலரு ராமச்சந்திரப்பா சாமல்பள்ளம் அவங்களுடைய மாரியம்மன் கோயிலில் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க. அந்த சுவாமியுடைய அந்த ஊர்வலம் சாமிஜிங்களுக்கு எல்லா சாப்பாடும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். அது இல்லாமல் நம்ம குறும்பின மக்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அந்த விழாவை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி நாங்களும் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரப்பா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ராமச்சந்திரப்பாவுக்கும் மற்றும் இந்த அந்த விழாவில் கலந்துக்கிட்டு அந்த இப்போ வழி நடத்தி கொண்டிருக்கும் நமது எம்ஜிஎம் மணிசங்கருக்கும் மற்றும் பலருக்கு அதுக்கு உதவி செஞ்ச பொருள் உதவி செஞ்சவங்களுக்கும் சாப்பாடு உதவி இருக்க இடம் உதவி செஞ்சவங்களுக்கும் அனைவருக்கும் All India Kurubagowda சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் ராஷ்டிரிய சமாஜ் கட்சியின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ಕರ್ನಾಟಕ ಅದಾವುದು ನಾವು ತಗೊಬಂದು ಅತ್ತಿಪಲ್ಲಿ ಹತ್ರ ಕೊಟ್ಬಿಡ್ತೀರಿ ಅದನ್ನು. ನೀವು ನಾನೊಂದು ನಂಬರ್ ಹೇಳ್ತೀನಿ, ತಮಿಳ್ನಾಡಾಗಿರೋರ್ಗೆ ಏನಾನ ನೀವು ಕಾಸು ಒದವಿ ಅಲ್ಲದು ನೀವು ಬಂದು ಇದಾಗ ಜಾಯಿಂಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು, ರ್ಯಾಲಿಗೆ ಬಂದು ಜಾಯಿಂಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕಂದ್ರೆ ಮನೀಶ್ ಎಮ್ ಜಿ ಎಮ್ ಮಣಿಶಂಕರ್ ಬಂದು ಅವರು number nine three zero five three four seven double six ಸೆವೆನ್ಗೊಂದು contact ಮಾಡಿ. అది తెలుగులో కూడా చెంద కొందరు మనిషి వేశారు. మన అగల్యాబాయి రాణియుடைய జ్యోతి మన తమిళనాడు నుంచిను కృష్ణగిరి డిస్టిక్తో బంద్ అయి తర్వాత కర్ణాటకలో వచ్చి అది చేరుతుందన్నమాట. ఎనివే మీకు ఏదైనా డౌట్స్ ఉంటే తమిళనాడులో ఈ ర్యాలీలో మీరు కలుసుకోవాలని ఉంటే నీవు ಬಂದು ಕಲ್ದುಕೋಬೇಕಂದ್ರೆ ಈ ನಂಬರ್ಗೆ ಕಾಲ್ ಮಾಡಿ. ನಾನು ಹೇಳಿದ ನಂಬರ್ಗೆ ಎನಿ ಡೌಟ್ಸ್ ಆದರೆ ಆ ನಂಬರ್ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಅಂದರೆ ಕೂಡ nine double four double five two eight two nine ಸಿಕ್ಸ್ಗೆ ನೀವು ಕಾ ತೊಡರು ಮಾಡಿ. ನಾನು the All India Kurubagowda Sangam founder president Lion G Raja and Rashtriya Samaj Paksha Tamil Nadu president.